என்னக்கா
இங்க பல கோடிகளை கொட்டி நட்டு வச்சிருக்கோம். நீங்க பாட்டுக்கு வந்து மிதிச்சு சேதப்படுத்தி விட்டுட்டு போயிடாதீங்க. அதிக லாபம் தரக்கூடிய தேக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிலம்பூர் தேக்கு மட்டும்தான். அபோவ் ஃபிஃப்டி கேக்கு வரைக்கும் தாண்டுற அளவுக்கு இதுக்குள்ள பெனிஃபிட் இருக்கு. இதோடைய வேல்யூ இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இதோட வேல்யூ தெரியாம இன்னும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
யூடியூப் ஆர்கானிக்கில் என்னங்க புதுசு புதுசாக வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க, என்ன செடினே தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வேறு கிழங்கு எதுவும் நட்டு வச்சுருக்காங்க, என்ன கிழங்குனே தெரியலையே.
முதலாளி இருங்க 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 இருங்க. இங்க பல கோடிகளை கொட்டி நட்டு வச்சிருக்கோம்.
என்னக்கா என்னக்கா
நீங்க பாட்டுக்கு வந்து மிதிச்சு சேதப்படுத்தி விட்டுட்டு போயிடாதீங்க.
என்ன கிழங்குக்கா இது?
என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? இங்க வாங்க சொல்றேன். இதுதாங்க நம்மளுடைய நிலம்பூர் தேக்கு. அதாவது மற்ற தேக்குகளுக்கும் இந்த தேக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சங்களையும் தாண்டி பல கோடிகளுக்கு நம்மளாலேயே இதுல விலை மதிப்பு கூட்ட முடியும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற தேக்குங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் டைம் எடுத்துக்கும். இந்த நிலம்பூர் தேக்கு மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற தேக்குகளோட மூணு மடங்கு அதிகமாக வளரக்கூடியது. அதிக லாபம் தரக்கூடிய தேக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிலம்பூர் தேக்கு மட்டும்தான். இப்போ நம்ம ஃப்யூச்சர் சேவிங்ஸ்க்காக எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்ம அதை வாங்கி வைக்கலையே, நிலம் வாங்கி வைக்கலையே, வீடு வாங்கி வைக்கலையே, நகை நட்டு வாங்கி வைக்கலையே, நம்ம பிள்ளைங்க ஃபியூச்சருக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த நிலம்பூர் தேக்கு வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதா நம்ம வீடுங்களில் இருக்கிற இடங்கள்ல கூட ஒரு ரெண்டு மூணு மரத்தை நட்டு வச்சாலே இதோடைய ஃபியூச்சர் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா அபோவ் ஃபிஃப்டி கேக்கு வரைக்கும் தாண்டுற அளவுக்கு இதுக்குள்ள பெனிஃபிட் இருக்குது. இதோடைய வேல்யூ இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபியூச்சர் வேல்யூ இதில் அதிகமாக இருக்குது மக்களே. விவசாய மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேக்குனால எவ்வளோ விலை போகும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகள் மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ளாட் வச்சுருக்கிறவங்களோ, ஒரு வீட்டில் கூட நம்ம தோட்டம் வச்சுருக்கிறவங்க கூட ஒரு ஒரு வேலி பயிராவோ இல்லை ஒரு மரக்கன்றுகளாவோ நடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த நிலம்பூர் தேக்கை நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். இதோட ஃபியூச்சர் வேல்யூ நம்ம ஒரு பவுனு வாங்கி வைக்கும்போது அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதே மாதிரி ஒரு மரத்தோடைய வேல்யூவே ஒன் லேக்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலேயே உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு மரமாக தான் இருக்குது. ஸோ இதோட வேல்யூ தெரியாமல் இன்னும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது மா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் தேக்கு. ஸோ நீங்கள் ஃப்யூச்சருக்கு உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த நிலம்பூர் தேக்கை வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் நட்டு வைக்கலாம். நன்றி.